கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய புரட்டாசி மூன்றாம் சனியில் இந்த ஸ்ரீ கிருஷ்ணானந்த தேவுடைய சித்தர் பீடத்தில் வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், சான்றோர்கள், மகளிர் அனைவரையும் வருக வருக என்று இந்த ட்ரஸ்டி மூலம் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து, இந்த மூன்றாம் சனிக்கிழமை என்பதல்ல, புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உரிய மாதம்தான். ஆடி மாசம் என்றால் அம்மனுக்கு உரிய மாதம். இந்த புரட்டாசி மாதம் ஏன் கொண்டாட வேண்டும், எதற்கு கொண்டாட வேண்டும், அதனுடைய சிறப்பு என்ன? இந்த திருமலையில் அமர்ந்திருக்கின்ற அந்த பெருமான் மகாவிஷ்ணு உலகத்தையெல்லாம் காக்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். பிரம்மன் படைக்கின்றார், சிவன் அழிக்கின்றார். உலக மக்களை எல்லாம் பாதுகாத்துக் கொண்டிருப்பது யார் என்றால் மகாவிஷ்ணு தான். அந்த மகாவிஷ்ணுடைய இந்த நாள் புரட்டாசி நாள் மிக பெருமையான நாள். உலகெங்கும் இருக்கின்ற நூத்தி எட்டு வைணவ தலங்கள் இருக்கின்றது. அதில் திருப்பதி, ஸ்ரீ வைகுண்டம், ஸ்ரீரங்கம் போன்ற நூத்தி எட்டு வைணவ தலங்களில் இந்த ஒரு மாத காலம் ஐந்து சனிக்கிழமையும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சனிக்கிழமைதான் புரட்டாசி சனி என்று சொல்வார்கள். ஐந்து சனிக்கிழமையிலும் ஐந்து முக்கியத்துவம் இருக்கின்றது. பல வகையான பிரம்மோற்சவம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஏன் இந்த சனிக்கிழமை கொண்டாட வேண்டும், மற்ற கிழமைகள் கொண்டாடினால் என்ன என்று கேட்கலாம். இந்த நேரத்திலே புரட்டாசி விரதம் என்று சொல்கிறார்கள். விரதம் என்றால் என்ன? நாம் தூய்மையாக இருப்பது, உடல் தூய்மை, மன தூய்மை, அதைதான் அகத்தூய்மை என்று சொல்வார்கள். புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் சொல்வார்கள். அந்த அகம் தூய்மை அடைவதற்காக தான் விரதம் இருக்க வேண்டும். அந்த விரதம் நம் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த இறைவனை அடைய செய்யும். அதுதான் உண்மையான விரதம். எல்லோரும் அந்த இறைவனுக்காக உண்ணாமல் இருந்து விரதம் கொள்வார்கள்.
அதற்கு வேண்டிய பஜனைகள், ஆராதனைகள், தீபங்கள் ஏற்றி இறைவனுக்கு வேண்டிய பிரார்த்தனை செய்வார்கள். அப்படிப்பட்ட அந்த விரதம் தூய்மையான விரதம் தான் அனைத்து மக்களுக்கும் தேவை. அதை தான் புரட்டாசி விரதம் என்று சொல்கிறார்கள். அந்த வகையில் ஏன் இந்த சனிக்கிழமை கொண்டாட வேண்டும்? இந்த உலகத்தை எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்ற மகாவிஷ்ணு இருக்கின்ற பொழுது நமது ஒன்பது நவகிரகங்கள் இருக்கிறது அல்லவா, அதில் ஒரு வந்து சனி பகவான். அந்த சனி பகவானுக்கு ஆஹ், உலகத்திலே எல்லா தேவர் உலகத்திலும் அவருக்கு வேண்டி ஒரு அழிவுத்தன்மை அப்படின்னா அவரால் ஒரு அழிவு ஏற்படும், ஒரு துன்பம் வரும் என்று சொல்வார்கள் சனி பகவானால் மட்டும். அந்த துன்பம் யாருக்கு வேண்டாலும் தரலாம் என்று சொல்கின்ற காரணத்தினால் அந்த சனி பகவானுக்கு கொஞ்சம் அகங்காரம் ஏற்பட்டது, ஒரு ஆணவம், ஒரு கர்வம், நான் என்ற ஒரு எண்ணம் அந்த சனி பகவானுக்கு ஏற்பட்டது. மேல் உலகத்தில் தான் அப்படி என்றால் ஒரு நாள் நாரதரை சந்திக்கிறார். நாரதர் அவர்தான் கலகத்தை உண்டாக்குகின்றார் அல்லவா? சனி பகவானை பார்த்து கேட்கின்றார், சனி பகவானே, இந்த மேல் உலகத்தில் எல்லாம் உன்னுடைய ஆட்டத்தை நீ ஆடிக்கொண்டுதான் இருக்கின்றாய், ஆனால் இங்கே உன்னுடைய ஆட்டம் செல்லுபடியாகவோ தெரியவில்லை. ஆனால் நீ பூலோகத்திற்கு சென்றால் உன்னுடைய அந்த ஆணவம், வீரம், கர்ப்பம் எல்லாம் நீங்கள் செய்து காட்டலாம் என்று சொல்கின்ற பொழுது எங்கே செல்ல வேண்டும்? எல்லா இடத்திற்கு போலாம், ஆனா எங்க மட்டும் கால் வைக்காதீங்கன்னா திருமலை பக்கம் போயிடாதீங்க. வெங்கடாச்சலபதி இருக்கா இல்லையா, மகாவிஷ்ணு இருக்கா இல்லையா, அந்த இடத்த பக்கம் போயிடாதீங்க. நீங்க ரொம்ப பாத்துக்கணும், எல்லா இடத்துக்கும் போகலாம், திருமலைக்கு மட்டும் போக வேண்டாம். திருமலைக்கு மட்டும் போக வேண்டாம்னா நம்ம தான் சொல்ல, எங்க போக வேண்டாம்னு சொல்றோமோ அங்கதான் போவோம். எதை தொட வேண்டாம்னோ அதான் தொடுவோம், எதை செய்யக்கூடாதுன்னு அதான் செய்வோம். அதான் நம்முடைய மனிதனுடைய இயல்பு. அப்படி என்ன ஆயிடுச்சு, நான் தானே ஆணவம் பிடிச்சவன், சனின்னு எல்லாரும் பயப்படணும் இல்லையா, துன்பம் தரக்கூடிய கடவுள் நான் தானே அப்படின்னா திருமலை பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திருமலை பக்கம் போறாரு. அந்த மேலோகத்துல வந்து திருமலையில கால் வைக்கிறாரு. வச்ச நேரத்திலேயே மகாவிஷ்ணுடைய அந்த ஒளிப்பட்டு தூக்கி எறியப்படுறாரு சனி பகவான். தூரத்துல போய் விழுந்து மகாவிஷ்ணு மேல தூக்கி பார்க்கிறாரு. மகாவிஷ்ணு எங்க வந்திருக்கு, யாருக்கிட்ட உன்னுடைய ஆட்டத்தை காமிக்கிறேன், யாருன்னு எனக்கு தெரியுமா உனக்கு? நாரதர் சொன்னாரு, நான் தான் யோசிக்கல, சிந்திக்கல, ஆனா போய் பார்க்கணும்னு சொல்லும் போது எனக்கு என்னதான் ஆகும்னு பார்த்தேன். இப்படிப்பட்ட ஒரு அருள், ஒரு உன்னுடைய அந்த ஒளி பட்ட உடனே என் உடல் நடு நடுங்கி உள்ளம் என்னை பார்த்து விது விதிர்த்து வேர்த்து நான் கீழே விழப்பட்டது பார்க்கின்ற பொழுது என்னுடைய ஆணவம் அடங்கி விட்டது, என்னுடைய கர்வம் அடங்கி விட்டது. நான் இதற்கு மேல் மகாவிஷ்ணுவை வணங்க வேண்டும், நான் மகாவிஷ்ணுக்கு பக்தனாக இருக்க வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும்? சனி பகவான் புரட்டாசி சனியில் பிறந்தவர்.
புரட்டாசி சனியில் பிறந்ததனால் அதுக்கு சனி பகவான் என்று பேர் வச்சாங்க. அந்த சனி பகவான் அடுத்தது யார்கிட்ட கேட்கிற? மகாவிஷ்ணு கிட்ட கேட்கிறாரு. கடவுளே, மகாவிஷ்ணுவே, உலகத்தை எல்லாம் ரட்சித்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற கடவுளே, இதற்கு மேல் என்னுடைய பிறந்த நாள் வருகின்ற பொழுது அந்த ஒவ்வொரு பிறந்த நாளும் உங்களுடைய சிறப்பு தினமாக இருக்க வேண்டும். அந்த தினத்தில் எனக்கு ஒரு வரம் வேண்டும். என்ன வரம் என்று கேட்டால், இங்கே தேவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் மட்டும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் எந்த பக்தர்கள் உன்னை வந்து தரிசிக்கின்றார்களோ, யார் உன்னை வணங்குகின்றார்களோ அவர்கள் வருகின்ற பொழுது நானும் அங்கு இருப்பேன். என்னுடைய பிறந்த நாளில் உன்னு என்ன உன்னுடைய பக்தர்களாக வருகின்ற பொழுது நான் எந்த துன்பமும் அவர்களுக்கு தரக்கூடாது. காரணம், நீ இருக்கின்ற காரணத்தினால். அதனால் வந்த பக்தர்களுக்கெல்லாம் அருளை மட்டும்தான் தர வேண்டுமே தவிர எந்த துன்பமும் வரக்கூடாது என்பதற்காக நான் உன்னிடம் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். என்னுடைய பிறந்த நாளில் இந்த சனிக்கிழமைகளில் யார் யாரெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த திருமாலை வணங்குகின்றார்களோ, பாண்டுரங்கனை வணங்குகின்றார்களோ, மகாவிஷ்ணுவை வணங்குகின்றார்களோ, வேங்கடமலை செல்கின்றார்களோ, அவர்களுக்கெல்லாம் எந்த துன்பமும் வரக்கூடாது. அந்த துன்பம் வந்தால் அதை தீர்க்கின்ற கடவுளாக நீ இருக்கின்றாய். அதனால்தான் ஐந்து சனிக்கிழமைகளிலும் அந்த மகாவிஷ்ணுவுடைய அருள் கிடைக்கும் என்ற காரணத்தினால்தான் இந்த புரட்டாசி மாதம் கொண்டாடப்படுகின்றது. இதில் ஒரு பழைய காலத்துல நல்ல ஒரு அரசன் இருந்தான். அதே அளவுக்கு ஒரு ஏழையும் இருந்தான். அதில் பீமன் என்ற ஒரு குயவன் இருந்தான். மண்பானை தொழில் செய்கின்ற ஒரு குயவன், மிகவும் ஏழை, பரம ஏழை. ஒவ்வொரு நாளும் அந்த மண்பாண்டங்கள் செய்து, அந்த களிமண்ணால் மண்பாண்டங்கள் செய்து உடல் முழுவதும் செய்து, வீட்டில் இருக்கின்ற மனைவி குழந்தைகள் அத்தனை பேரும் அந்த மண்பாண்டங்கள் செய்வதிலேயே தன்னுடைய காலத்தை கழிக்கின்றார்கள். அது செய்தால்தான் ஒருவேளை உணவு அவங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்திலும் அந்த குயவனுக்கு, அந்த பீமனுக்கு ஒரு மனதில் ஒரு அன்பு ஏற்பட்டது. யார் மேல்? அந்த திருமால் மேல் அன்பு ஏற்பட்டது. என்ன செய்ய வேண்டும்? நான் திருமாலுக்கு சிலைகள் செய்து மாலை அணிவிக்கின்ற அந்த பணம் என்னோட வசதி இல்லை, நான் என்னன்னா என்னால் முடிந்த அளவுதான் செய்ய முடியும் என்பது காரணத்தினால் அவர் என்ன செய்கின்றான்? தான் செய்கின்ற அந்த களிமண்ணால் நல்ல ஒரு சிலையை வடித்து சிலையை செய்து, திருமாலுடைய சிலையை செய்து தன்னுடைய வீட்டிலே அலங்காரம் செய்து கொண்டு, அலங்காரம் செய்வதற்கு பூக்கள் கிடையாது, எந்த ஒரு மாலையும் கிடையாது, செய்கின்றான். களிமண்ணாலேயே மாலை செய்கின்றான், களிமண்ணாலேயே பூக்கள் செய்கின்றான். இதுதான் என்னால் படைக்க முடியும், எந்த வசதியும் இல்லையே என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் அந்த திருமாலுக்கு அந்த மாலை, களிமண்ணால் செய்யப்பட்ட மாலையும் களிமண்ணால் செய்யப்பட்ட பூக்கள், அதுதான் பூவினுடைய வடிவத்தில் செய்து இறைவனுக்கு சாற்றுகின்றான். ஒவ்வொரு நாளும் செய்கின்ற பொழுது அதே திருமலையில் இன்னொரு அரசன் இருந்தான், தொண்டைமான் என்ற அரசன், மிகப்பெரிய அரசன், எல்லா வசதி வாய்ப்பு. தன்னுடைய அரண்மனை பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கின்றது. அதில் என்ன செய்கின்றான் அந்த தொண்டைமான் அரசன்? தங்கத்தினால் ஒரு சிலை செய்து தங்கத்தினால் சிலை செய்து அதற்கு வேண்டிய பல வகையான மலர்கள் எல்லாம், விலை உயர்ந்த மலைகள் எல்லாம், தங்க மாலைகள், ஆபரணங்கள் எல்லாம் அந்த இறைவனுக்கு சாற்றுகின்றான். அங்கே ஒரு பக்கம் தங்க மாலை, அரண்மனை, இன்னொரு பக்கம் ஒரு குடிசை, ஒரு மண் சிலை, அதற்கு மண்ணினால் செய்யப்பட்ட அந்த மாலை. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் இரண்டு பக்கம் பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் திருமால், மகாவிஷ்ணு, அந்த இறைவன் அந்த தொண்டைமானுடைய அரசனுடைய கனவில் தோன்றி, தொண்டைமானே, நீயும் பூஜை செய்கின்றாய், உன்னுடைய நாட்டில் திருமலை இருக்கின்ற ஒரு ஏழை குயவனும் பூஜை செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் உன்னுடைய அன்பை, உன்னுடைய அந்த தங்கத்தினால் செய்யப்பட்ட அந்த சிலைகளுக்கும் அந்த மாலைகளும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே, நீ எங்கே செல்ல வேண்டும்? அந்த திருமலையில் இந்த இடத்தில் ஒரு குயவன் இருக்கின்றான், மண்பானை செய்கின்ற குயவன், அந்த இடத்திற்கு சென்று அவனை சந்தித்து விட்டு வா என்று சொல்கின்றான். அரசனுக்கு என்ன இது, எவ்வளவு செலவு செய்து இந்த நாட்டையே விற்கின்ற அளவுக்கு, என்னுடைய முடிந்த அளவுக்கு தங்கத்தினால் சிலை செய்து, அபிஷேகம் செய்து, ஆராதனை செய்து, பூக்கள் செய்து, மாலைகள் செய்தெல்லாம் இறைவனுக்கு வணங்குகின்ற பொழுது சாதாரண குயவனை சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறாரே, எப்படிப்பட்டது? போகணுமா வேண்டாமா? இறைவன் கனவில் தோன்றிவிட்டால் குத்தமாகிவிடும் என்று சொல்லி நேரா அங்கே செல்கின்றான். அந்த குயவனை பார்க்கின்றான். அவனுடைய வீட்டினில் அந்த தங்க மாலையில் செய்த அவன் செய்த அந்த பூக்களை விட இந்த சாதாரண களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த மாலை அங்கே ஜொலிக்கிறது. அந்த திருமால் சிலையினுடைய கண்கள் தெரிவதை போல அந்த அரசனுக்கு தெரிகின்றது. தங்கத்தினால் செய்து தெரியவில்லை, அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த சிலையிலிருந்து அவ்வளவு ஒரு உயிர் சக்தி பிறப்பது போல அந்த அரசனுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதற்கு மேல் சொன்னான், உங்களுக்கு என்ன வேண்டும்? ஒரு வார்த்தை சொல்லுங்கள், என்னுடைய நாட்டை தருகின்றேன், என்ன வேணுமோ தரேன்னு சொல்லும்போது, எதுவுமே வேண்டாம், என்னுடைய ஒரு நாள் உணவுக்கு கொடுத்தால் போதும், அன்றாட வேளை உணவு உண்டால் போதும், ஒவ்வொரு நாளும் இறைவனை வணங்கினால் மட்டும் போதுமே என்று நினைத்தாரே தவிர அந்த தங்கத்துக்கோ அந்த மாலைக்கோ அரண்மனைக்கோ ஆசைப்படவில்லை. அதனால் இறைவன் எங்கே குடிக்கொண்டிருக்கிறான்? பணம் காசு இருக்கின்ற இடத்தில் அல்ல, தங்க மாலை போடுகின்ற இடத்தில் அல்ல, நல்ல தூய்மையான எண்ணம் இருக்கின்ற அந்த இடத்தில் தான் இறைவன் இருக்கின்றானே தவிர வேறு எந்த இடத்தில் இல்லை என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பணம் வைத்தவன் பக்தி அல்ல, சொத்து வைத்தவன் அல்ல, ஆடை அணிகலன்கள் அல்ல, உண்மையான இறைவனை வணங்குகின்ற பொழுது அந்த இடத்தில் தான் இறைவன் இருக்கின்றான். அந்த தூய்மை வேண்டும். அதனால் சொல்லுவாங்க, யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்கும் பசுவுக்கு ஒரு வாயிரை, இது இருந்தா போதும். நீ தங்கத்துல மாலை இருந்தா யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னுரை வடித்தால் போதும். நல்ல வார்த்தைகள், பிறருடைய மனம் துன்பப்படாமல் பேசிட்டாலே போதும். போட்டி பொறாமை இல்லாம பிறருடைய மனம் துன்பம் இல்லாமல் இருந்து அந்த இறைவனை வணங்கினால் போதுமே தவிர மற்ற எந்த செல்வமும் அந்த அரசன் பெறுவதில்லை, அந்த கடவுள் பெறுவதில்லை. அந்த நாம் அணிகின்ற அத்தனை மாலைகளையும் அந்த இறைவன் எடுத்து செல்வதில்லை. உண்மையான அன்புதான் வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
அந்த நேரத்திலே நமக்கு அந்த திருமாலுடைய அருமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வாகனத்தில் உற்சாகம் வந்து பிரம்மோற்சவம் செய்கின்றோம். அந்த பிரம்மோற்சவம் எதற்காக என்றால் இறைவனை பாண்டுரங்கனை சுற்றி வருகின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் பாவங்கள் எல்லாம் நீங்கி நன்மை செய்து நம்முடைய பஜனையின் மூலமாக உள்ள ஆராதனையின் மூலமாக இறைவனை கோவிந்தா நாராயணா என்று சொல்கின்ற பொழுது அந்த கூட்டு பிரார்த்தனை மூலமாக அந்த இறைவன் அடைகின்ற பொழுது எல்லா நன்மையும் கிடைக்கும் என்பதற்காக தான் அந்த பிரம்மோற்சவம் என்று கொண்டு செல்கிறார்கள். அதில் முதல் உற்சவமாக முதல் சனிக்கிழமை அன்ன வாகனத்தில் செல்கின்றார்கள். அந்த அன்ன வாகனம் அன்னத்தின் மூலமாக அந்த தங்கத்திலே செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த அன்ன வாகனத்தின் மூலமாக நாம் இந்த இறைவனை சுற்றி வருகின்றோம். அந்த அந்த அன்ன வாகனம் எதுன்னா ஐம்பூதங்களுக்கு சமம். நீர், நிலம், காற்று, வானம், ஆகாயம் சொல்லையா, அந்த ஐந்து அந்த பஞ்ச பூதங்கள் எல்லாம் இந்த உலகத்தை எல்லாம் சுற்றி வருகின்றது. அதற்கு தலைவனாக அந்த அன்ன வாகனம் இருக்கின்றது. நற்குணங்கள் பிறக்கின்றது. இந்த உலக மக்கள் எல்லாம் காப்பதற்காக தான் அன்ன வாகனத்தில் முதல் சனிக்கிழமை. இரண்டாவது சனிக்கிழமை அனுமந்து வாகனம். அனுமனுடைய அந்த வாகனம் பிரம்மோற்சவம் வருகின்றது. அந்த அனுமந்து வாகனத்துடைய எது சொல்லலாம், ராமாயணத்துல சின்ன திருவடின்னு சொல்லுவாங்க. அனுமனுக்கு சின்ன திருவடி, பெரிய திருவடி, சின்ன திருவடி. ராமனுக்கும் சீதைக்கும் இடையே ஏற்பட்ட அந்த விரிவின் மூலமாக அந்த சீதையை தேடி அலைந்து ஒவ்வொரு நாளும் நினைத்து ராமனுடைய மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு சீதையை தேடி கடைசியில இந்த பட்டாபிஷேகத்துல அனுமன் சேருகின்றான். அந்த உண்மை, அந்த உணர்வு அனுமனுக்கு தாங்க முடியல. என்ன சொல்லுவாங்க, இந்த இடத்துல சின்ன திருவடியாக அனுமன் இருக்கின்றான். ராமனை வணங்குவதை காட்டிலும் அனுமனை வணங்கினாலே நமக்கு எல்லா புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சின்ன திருவடிதான் அனுமன் வாகனம். அந்த அனுமந்தன் வாகனத்தினை நாம் பிரம்மோற்சவம் செய்து சுற்றி வருகின்ற பொழுது நம்முடைய தீய எண்ணங்கள் எல்லாம் போகும் என்பதற்காக தான் இரண்டாவது சனிக்கிழமை அனுமந்த வாகனம். இன்று மூன்றாவது சனிக்கிழமை எல்லாரும் பார்த்திருப்பீர்கள், சேஷ வாகனம். ஆதிசேஷன் பார்த்திருப்பீங்க. ஆதிசேஷன் அந்த ஐந்து தலை கொண்ட ஆதிசேஷனுடைய வாகனத்தை நாம் இன்று சுற்றி வந்திருக்கின்றோம். இதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த ஆதிசேஷனுடைய வாகனம் எதற்கு என்றால், இது வந்து தாசாதி தாசன் சொல்லுவாங்க. தாசர்கள், நாம் எல்லாம் தாசர்கள், இறைவனுக்கு வேண்டிய பணிவிடை செய்கின்ற தாசர்கள் நாம். அந்த தாசர்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த இறைவனுக்கு அந்த ஆராதனை செய்கின்ற பொழுது நம்முடைய இந்த பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்பதற்காக, நாம் செய்த நம்மளுடைய இருக்கின்ற அந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கும் என்பதற்காக தான் இன்றைய அந்த சேஷ வாகனம் என்று சேர்த்து சென்றார்கள். இன்னொரு குணம் இருக்கின்றது, மிருக குணம் நீங்கி சாத்வீக குணம் வருவதற்கு காரணம் இந்த சேஷ வாகனத்தை யாரெல்லாம் பார்த்து இன்று அபிஷேகத்தை பார்த்து ஆராதனையை பார்த்து நாம் பிரம்மோற்சவம் கொண்டோமோ நம்முடைய பிறகு மிருக குணம் நீங்கி சாத்வீக குணம் வரும் என்பது உண்மை. அதனால் இன்றைய வாகனம் சேஷ வாகனம். அடுத்த சனிக்கிழமை வருகின்ற பொழுது கருட வாகனம். நம்முடைய ஸ்தலத்தில் பாண்டுரங்கன் கோயில் வந்து கருட வாகனம். அந்த கருட வாகனம் என்று சொல்கின்ற பொழுது அது எதிர்காலத்தில் என்னென்ன துன்பங்கள் நாம் செய்தோமோ அந்த முற்பிறவில் செய்த அந்த துன்பங்கள் இதற்கு மேல பிறவியே கிடையாது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். எந்த துன்பங்கள் இருந்தாலும் துன்பங்கள் நீங்கும். இதற்கு வேண்டி அந்த திருமால் வந்து கருட வாகனத்தில் அந்த பிரம்மோற்சவம் வருகின்ற பொழுது நம்முடைய எண்ணங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கும். நம்முடைய பிறவி பயனை நாம் அடைகின்றோம், பிறவி அறுக்கின்றோம், வேண்டிய நன்மைகளை அடைகின்ற பொழுதுதான் அடுத்த வார சனிக்கிழமை கருட வாகனம். கடைசி சனிக்கிழமை வருகின்ற பொழுது கஜ வாகனம் சொல்லுவாங்க. அந்த கஜ வாகனம் யானையினுடைய வாகனம். அதான் சொல்லுவாங்க ஐராவதம் என்ற வெள்ளை யானை. அந்த வெள்ளை யானையை வந்து அந்த திருமால் பயன்படுத்தி அதன் மேல் அமர்ந்து வாகனம் சுற்றி வருகிற பிரம்மோற்சவம் வருகின்ற பொழுது யானை எவ்வளவு பெரிய உடல், மிகப்பெரிய யானை. அந்த யானை சாத்வீக குணம் கொண்டு அந்த இறைவனை சுற்றி வலம் வருகின்றது. பாண்டு ரங்கனுக்காக அந்த யானை வாகனமாக இருந்து திருமாலை தூக்கி அப்படியே அந்த பிரம்மோற்சவம் வருகின்ற பொழுது அதுக்கு உலகத்தினுடைய பொருள் என்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற பொருள் அத்தனையும் என்னென்ன பொருள் இருக்கின்றதோ அத்தனை பொருள்கள் எல்லாம் மிகப்பெரியது. அந்த மாதிரி இருந்தானா மிருகத்திலேயே மிகப்பெரியது யானை. அந்த யானையினுடைய உருவம் எவ்வளவு பெருசு இருக்கும் அதே மாதிரி நாம் எல்லா பொருளையும் சம்பாதித்து சேர்த்து வைத்தால் என்ன யானை பலமான்னு கேட்கிறாங்க, யானை போல உன்னுடைய பொருள் இருக்கான்னு கேட்கிறாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய செல்வத்தை எல்லாம் சேர்த்து வைத்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதே போல அந்த யானையினுடைய உருவத்தின் மேல் வந்தால் இறைவனுக்கு அவ்வளவு ஆனந்தமா. அதுதான் வெள்ளை யானை என்ற ஐராவதம் யானை. அடுத்த ஐந்தாம் சனிக்கிழமை இதுதான் பிரம்மோற்சவம். இந்த புரட்டாசி சனி, இந்த புரட்டாசி மாதம் மட்டும்தான் இவ்வாறு நடக்கும், வேற எந்த மாதமும் கிடையாது. இதை யார் கண்கூடா பார்க்கின்றார்களோ இன்று நாம் எவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருந்தது, எவ்வளவு நமக்கு ஆனந்தமா இருந்தது. ஒவ்வொரு வாரமும் நாம் அவ்வாறு இருந்தால் நம்முடைய மனது எவ்வளவு தூய்மை அடையும், நம்முடைய எண்ணங்கள் எவ்வளவு தூய்மை அடையும். எத்தனை முகங்களை பார்க்கின்றோம், நம்மை அறியாமலேயே ஆடுகின்றோம், பாடுகின்றோம், பஜனை செய்கின்றோம், ஆராதனை செய்கின்றோம். இதெல்லாம் வீட்டில் இருந்தால் கிடைக்குமா? ஆனால் கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவு துன்பங்கள் இருக்கும், இருந்தாலும் கூட இந்த இந்த பிரம்மோற்சவத்தை பார்க்கின்ற பொழுது இந்த சித்தர் பீடத்தில் வந்து ஒலிக்கலையாவுடைய இந்த சித்தர் பீடத்திற்கு வந்து ஐயாவை வணங்கி முப்பது ஆண்டுகள் தபசுகள் இருந்து அந்த இமயமலை முப்பது ஆண்டுகள், ஓராண்டு இரண்டு முப்பது ஆண்டுகள் இருந்து திருப்பி நம்முடைய நீலகிரிக்கு வந்து மஞ்சக்கம்பையிலிருந்து திருப்பி அங்கிருந்து திருப்பி பாலமலைக்கு அங்கே அருள் சொல்கின்றார்கள். இந்த சித்வானந்தர் சொல்லியிருக்கின்றார், இந்த கொங்கு மண்டலத்திலே அங்கே இருக்கின்ற மலைப்பகுதியிலே பாண்டுரங்கனுடைய சன்னதிக்கு கீழே உனக்கு வேண்டிய தவம் செய்து கொள்ள இடம் இருக்கின்றது என்று சொல்ல நம்முடைய ஐயா அவர்கள் பூஜ்ய ஸ்ரீ கிருஷ்ணானந்த ஜி அவர்கள் அங்கிருந்து நடந்து வந்து இந்த பாறையில் தபசு செய்து அந்த இறைவனை பார்த்து நாராயணா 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 என்ற மந்திரத்தை உச்சரித்த காரணத்தினால் தான் நாமெல்லாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வளவு சிறப்பு பெற்ற அந்த திருமலை இருக்கின்றது. நமக்கெல்லாம் திருமலை ஐயனுடைய திருமலையாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த திருமலை நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இது எவ்வளவு புண்ணியமானது என்பது பிறருக்கு தெரியாது. இங்கே வந்து பார்த்தவர்களுக்கு தான் அந்த அவருடைய அருமை தெரிகின்றது. கோடி பணம் இருக்கட்டும், தங்கம் இருக்கட்டும், வைரம் இருக்கட்டும், வைடூரியம் இருக்கட்டும், அதெல்லாம் கூட வராது. இந்த பஜனையும் ஆராதனையும் நல்ல உள்ளமும் நல்ல நட்பும் மட்டும்தான் நம் கூட வரும். எதை கொண்டு வந்தால் எதை இழப்பதற்கு? எதுவுமே கொண்டு வரல, எதுவுமே கொண்டுட்டு போறல. இருக்கிற கொஞ்ச நாளைக்கு எப்படி இருக்கும் நம்முடைய நட்பு சூழ, நம்முடைய உள்ளம் கலைந்து நண்பர்களையும் உறவினர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அந்த அன்பு இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. அன்பிற்குண்டும் அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணில் பூசல் தரும் என்று சொல்வார்கள். அந்த அன்புக்கு விலை மதிப்பு கிடையாது. தாய் தாய் சொல்கின்றார், தாய் இங்கே நிற்கின்றாள், மகன் அல்லது குழந்தை இங்கே நிற்கின்றது. இங்கே கேட்கின்றார்கள் அந்த குழந்தையை பார்த்து, உன் தாய் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றாய் சொல்லு பார்க்கலாம். அந்த அந்த தாயிடம் கேட்கிறாள், உன்னுடைய குழந்தை மேல் எவ்வளவு அன்பு என்று சொல்லுவோம். சொல்ல முடியுமா? எவ்வளவு அன்பு சொல்ல முடியும்? கிலோ கணக்கு இல்லையா, மூட்டை கணக்கு இல்லையா, டன்னு கணக்குல சொல்லி பார்க்கலாம். எவ்வளவு அன்பு வச்சுன்னு சொல்லி கூட்டு போங்க அப்படின்னா காட்ட முடியல. அதனாலது அதுக்கு தாழ்பாலே கிடையாது. அன்பிற்குண்டு அடைக்கும் இந்த தாழ்பால் கிடையாது. புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பு வருகின்ற பொழுது கண்ணீர் மட்டும்தான் வரும். யார் மேல் உண்மையாக அன்பு வைத்திருக்கின்றார்களோ அந்த அன்பில் வடிகின்ற பொழுது அவர்களுக்கு துன்பம் நேர்கின்ற பொழுது காட்ட முடியாது, கண்ணீர் மட்டும்தான் அது இருக்கும். இறைவனிடம் அன்பு வைக்கின்ற பொழுது, நம்முடைய ஐயா மேல் அன்பு வைக்கின்ற பொழுது, உருகி உருகி பாடுகின்ற பொழுது கண்ணீர் வருகின்றது அல்லவா? ஒன்று ஆனந்த கண்ணீர், ஒன்று துன்ப கண்ணீர். அந்த இரண்டு கண்ணீர்கள் மட்டும்தான் காக்கின்றது. உன்னுடைய காசு, பணம், வைரம், நகை எல்லாம் எதுவுமே பயன்படாது. அதனால் சொன்னார், அந்த அன்பை காட்டுங்கள், பிறரிடம் அன்பாக இருங்கள். அன்பு செய்யின் அயலாரும் அண்டி நெருங்கும் உறவினராம். அன்பு செய்யின் அயலாரும் அண்டி நெருங்கும் உறவினராம். அன்பு நீங்கின் அயலரும் உறவினர்களும் அகன்று நிற்கும் அயலவராம். துன்ப நோயை நீக்கிட மேல் துவா விடமும் அமுதமாகும், துன்ப நோயை ஆக்கிட மேல் தூய அமுதும் விடமாகும் சொல்லி. அன்பு இருந்தானா விஷம் கூட அமுதாக மாறும். ஒரு உறவினர் வீட்டுக்கு போறோம், இன்முகத்துடன் வரவேற்றானா வீட்டுல பொருள் இருக்கோ இல்லையோ, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, சரி இருக்கிறது இவ்வளவு சொல்லும் போது அவங்க அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறத கொடுக்கும் போது அதனுடைய அந்த பொருளே கிடையாது. ஆனா கொடுக்கிற ஒவ்வொரு பொருளும் அமிர்தமா இருக்கும். எல்லாம் கோடி பணம் வச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது முகம் சுழிச்சு அவன் பார்த்துட்டானா, பார்க்கிற பார்வையிலேயே அந்த முழு குத்துது பாருங்க. எவ்வளவுதான் விலை உயர்ந்த பொருளை கொடுத்தாலும், எவ்வளவுதான் குடிக்கிறதுக்கு என்ன ஒரு அவன் பால் அபிஷேகம் கொடுத்தாலும் சரி, ஒரு பன்னீர் எந்த பொருள் கொடுத்தாலும் சரி, அது விஷமாக தான் இருக்கும். என்ன காரணம்? இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும், அன்புடன் வரவேற்க வேண்டும். அதற்கு வேண்டிதான் அன்பை செலுத்துவதற்கு தான் இங்கே வந்திருக்கின்ற. கோபத்தை காட்ட அல்ல, பொறாமையை காட்ட அல்ல, நம்முடைய உணர்வுகளை காட்ட அல்ல. அதனால் ஒவ்வொருவரும் இந்த நாளில் இந்த சனி புரட்டாசி எதுக்கு கொண்டாடுறோம்னு சொல்லிட்டோம். சனி பகவானுடைய நாள் என்னன்னு பார்த்துட்டோம். அதுக்கு மேல ஐந்து வகையான உற்சவம் என்னன்னு பார்த்துட்டோம். இந்த இன்னும் ரெண்டு சனிக்கிழமை இருக்கு, அதில் யாரெல்லாம் வர முடியுமோ உண்மையாகவே அடுத்த ரெண்டு ஒரு கருட வாகனத்தையும் ஒரு கஜ வாகனத்தையும் நாம் உற்சவம் செய்தால் அதை பார்த்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். அதனால்தான் எல்லா மாதத்தை காட்டிலும் மிக சிறந்த மாதமாக புரட்டாசி மாதம் காணப்படுகின்றது. மகாவிஷ்ணுடைய மாதம். இதை விரதம் இருப்பார்கள், நிறைய பேர் விரதம் இருப்பாங்க, உண்ணாமல் இருப்பாங்க. ஆனா நம்ம விரதம் இருக்கிறதுக்கு முடியலனாலும் கூட அதற்கு வேண்டிய பணிவிடை செய்து அதுக்கு வந்து மகாலய அமாவாசை சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமாவாசை மிக இந்த இடத்துல சிறப்பா இருக்கும். அது எதுக்குன்னா பித்திருக்கான பூஜை, நம்முடைய தாய் தந்தையர்களுக்காக நாம் வணங்கி அவர்களை உள்ள முருகி அவர்களுக்கு வேண்டிய உணவை கொடுக்கணும். அந்த கடவுளுக்கு போய் வந்து சனி பகவானுக்கு அந்த எள்ளு கொடுத்து அந்த நெய் தீபத்தை ஏற்றி வந்தானா மிக சிறப்பா இருக்கும். ஏழைகளுக்கு உணவு கொடுத்து அவர்களுடைய பசியாறுகின்ற பொழுது நீ அந்த கொடுத்த உணவு யாருக்கு சமம் என்றால் உன்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுத்த சமம். அதான் பித்திருக்கான நம்ம செய்கின்ற அந்த பூஜை. அதான் மகாலய அமாவாசை சொல்லுவாங்க. அது இந்த மாசத்துல வரும். அதே மாதிரி சனி பிரதோஷம் வருது, சிவபெருமானுடைய சனி பிரதோஷம் வரும். நவராத்திரி பூஜை இந்த புரட்டாசி மாதம் வரும். அதனாலதான் இந்த மாதம் எல்லா மாதத்தை காட்டிலும் மிக சிறந்த மாதம், ஒரே மாதத்துல வரக்கூடியது. அதனால் நாம் அனைவரும் அன்பாக இருந்து நம்மால் முடிந்த அளவு அந்த இறைவனை பாராயணம் செய்து பிறருக்கு உதவி செய்து எந்த ஒரு போட்டியும் பொறாமை இல்லாமல் அன்புடன் நம்முடைய நிலத்தை வைத்திருந்தால் உள்ள முருகி இறைவனை பாடி நல்ல எண்ணங்களை வளர்த்து வாழ்ந்தால் இந்த உலகத்தில் எல்லா நன்மை கிடைக்கும். அந்த நன்மை கிடைப்பதல்லாமல் இந்த நாளிலே நம்முடைய கிருஷ்ணானந்த ஜெயனுடைய இந்த அருளை பெற்று அவருடைய தவத்தினுடைய வலிமை உணர்ந்திருக்கின்றோம். அவர் இருக்கின்ற காரணத்தினால நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். முன்னால் நம்முடைய குருவுக்காக நாம் பிரார்த்தனை செய்து அந்த குருவுக்கு நாம் நன்றி சொல்லி அந்த பாண்டுரங்கருக்கு நமக்கு நன்றி சொல்லி இங்க வரவழைத்த அத்தனை பேருக்கும் இந்த ட்ரஸ்டி மூலமாக இந்த வரவழைத்த அத்தனை ட்ரஸ்ட் நம்பர்களுக்கெல்லாம் நாம் வந்து ஒரு நன்றி கடனை சொல்லி அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான், அவர்கள் இதை பராமரிக்கின்ற காரணத்தினால்தான் இது மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. சாதாரண விஷயம் கிடையாது. நடத்துவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நாம் அத்தனை பேர் இருப்பதற்கு காரணம் ட்ரஸ்ட் நம்பர்ஸ் யார் யார் இருக்கிறோ அத்தனை பேருக்கும் நம்முடைய நன்றியை சொல்லி நம்முடைய அன்பான இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து உள்ளவர்களுக்கும் விடைபெறு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ಕೃಷ್ಣ ಸ್ವಾಮಿಗೆ ಅಪ್ಪರ ಎಳಿಮೆಯ ಈ புரட்டாசி ತಿಂಗುವನ ಮಹಿಮೆಯು ಭಕ್ತಿ ಮಾಡುವುದನ್ನ ಮೊರೆಯು ಅಪ್ಪರ ಸಿಂಗರವ ಹೇಳಿದ್ರು. ಅವಕ್ಕೆ ಒಂದು வாழ்த்து ಎಂದು.